என்னதான் நம்ம ஹஸ்பண்ட்க்கு வகை வகையாக சமைச்சு கொடுத்தாலும் அவங்க அம்மா பண்ணுறதுல ஒரு சிலது அவங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். அதை நம்மளால் satisfied பண்ணவே முடியாது. என்னோட ஹஸ்பண்ட்க்கு அவங்க அம்மா பண்ணுற கறிவடை சொதியானம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதோட ரெசிபிஸ் இன்னும் வரைக்கும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதை நம்ம பண்ணுறதை விட நம்ம மாமியாரே பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களே பண்ண வச்சாச்சு. ஸோ இன்னைக்கு சொதியானம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நல்ல பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு 5லேருந்து 6 தக்காளி எடுத்துட்டு தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அதோட தோல் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கலண்டு வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு தோல்லாம் பிரிஞ்சதுக்கு அப்புறமா இதை எடுத்து தனியாக வச்சுட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த சொதியானத்துக்கு மெயின் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். ஒரு முழு தேங்காய் எடுத்துட்டு அதை கீரல் போட்டுட்டு அதில் பால் எடுத்து வச்சுக்க போகிறேன். உங்களோட தேங்காய் ரொம்ப பெருசாக இருந்தது அப்படின்னா ஒரு அரை மூடி எடுத்துக்கிட்டா கூட போதும். ஒரு 2லேருந்து 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து பால் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அண்ட் தக்காளி நம்ம வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதில் வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு கையை வச்சு லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோட்ல கொடுத்து 2 தடவை அடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தது அப்படின்னா போதும் இந்த அளவுக்கு. இது போக இதுக்கு தாளிப்புக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா அண்ட் அதுக்கப்புறமா ஒரு லெமனும் அண்ட் கொஞ்சமாக மாசி பவுடரும் தேவைப்படும். இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால், அரைச்சி வச்சிருந்த தக்காளி, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்காங்க. அண்ட் கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. பச்சை மிளகாவும் இதிலே கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. மாமி மறந்துட்டனால கடைசியாக சேர்த்தாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு சூடாகி வந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரணும். அண்ட் கூடவே 2 காஞ்ச மிளகா, 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுதான் தாளிப்பு இதுக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த தேங்காய் பால் கலவை இருக்கு இல்லையா, இதை அப்படியே இந்த பாத்திரத்தில் சேர்த்துருங்க. சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா தேங்காய் பால் தெரிஞ்சிடும். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி பச்சை மிளகாய் மறந்துட்டனால இந்த டைமில் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு உப்பு எல்லாமே செக் பண்ணிட்டு அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிருங்க. அந்த சூடு வந்துட்டு லைட்டாக தணிஞ்சு ஓரளவுக்கு நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா ஒரு முழு லெமன் இதில் வந்துட்டு சேர்த்துக்கிறாங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் சேர்த்துக்கணும், இல்லைன்னா ஆணம் கடுத்துடும். அண்ட் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு மாசி பவுடர் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான சொதியானம் ரெடி. ஒரு சிலர் இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துப்பாங்க. அப்படி வெங்காயம் சேர்க்கும் போது இது லைட்டாக தேங்காய் சட்னி ஃப்ளேவர் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சொதியானம் ஒயிட் ரைஸ் அண்ட் கறிவடை வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்கும். இதோட ரெசிபியுமே நான் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப நேரம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.